நம்மளுடைய இந்த அகணி பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆகியிருக்கிறேன். இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆகியிருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு தான் படிக்க வச்சு தான் என்னை இந்த பள்ளிக்கூடத்தில் ஐஜி ஆக்குனாங்க. இப்போ நானே ஐஜி ஆக்கி ஐஜி ஆகிட்டேன்னா உங்களுக்கு அதை என்னை விட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக இன்னும் பெரிய போஸ்ட்டுக்கு போவீங்க. அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஒரு கை தட்டலாமா? நல்லா கை தட்டுங்க. இந்த பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும். இந்த பள்ளிக்கூடம் இன்னும் நிறைய அறிஞர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு பிரதமரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் ஒரு முதலமைச்சரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் பல அமைச்சர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து இன்னும் நிறைய வந்து இந்த உலகத்துக்கு நல்லது செய்யணும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த எனக்கு இன்னைக்கு சென்னையில பங்களா, காரு, வீடு வசதியோட இருக்குன்னா அது காரணம் இந்த பள்ளிக்கூடம் தான். தயவுசெய்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு நல்லா கைது விட்டோம் நம்ம எல்லாரும். நன்றி. இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களே, திரு சந்திரசேகர் சார் அவர்களே, திரு ஆரோக்கியசாமி சார் அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளியைச் சேர்ந்தவர்களே, பெற்றோர் கழகத்தை சேர்ந்தவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய திரு மதியழகன், முரளிதரன், ஐ திரு ஐயப்பன், திரு ராஜேஷ், திரு சசிகுமார் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைத்த வைத்த என்னுடைய இனிய நண்பர் யுவன் ஆதித்யா அவர்களே, என்னோடு பயின்ற நண்பர்கள் அகோரமூர்த்தி அவர்களே, நடராஜன் அவர்களே, நெடுஞ்செழியன் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, அவர்கள் எல்லோரும் இங்கு மேடையில் இருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்ட ஆட்சியோட பேரன் உட்கார்ந்திருக்கிறாரு பாஸ்கர். உங்கள் அனைவரும் இன்று இங்கு சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் போலீஸில் டிஎஸ்பியா சேர்ந்ததுலேருந்து ஐஜிஆர் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும், ஐஜிஆர் இப்போ தான் ரிட்டையர்ட் ஆனேன். நான் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சார் ஒரு தடவை எங்கள் காலேஜுக்கு வந்துடுறீங்களா, ஒரு தடவை எங்கள் ஸ்கூலினுடைய ஆண்டு விழாவில் பேசிடுறீங்களா, எங்கள் காலேஜினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு உங்களால் வர முடியுமா, இன்னும் மூணு வருஷம் கழிச்சு, இன்னும் சாரி இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து நாங்கள் ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறோம், அந்த கருத்தரங்கத்துக்கு உங்களால் கொஞ்சம் தலைமையேற்று நீங்கள் சொல்ல முடியுமா, நாங்கள் கொஞ்சம் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டுடுறோம் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்க கூப்பிட்டு தான் நான் போயிருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் நானாக வாரேன் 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 வாரேன்னு சொல்லி ஹெட்மாஸ்டர்கிட்ட நான் கெஞ்சி கூத்தாடி அவர் இப்போ எனக்கு அனுவல் டேக்கு கூப்பிட்டுருக்காரு.
எந்த ஒரு இப்போ நாளைக்கு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு நிகழ்ச்சி சென்னையில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதை விட மிக சிறப்பான நிகழ்ச்சி ஐந்தாம் தேதி பச்சையப்பன் கல்லூரியில் இருக்குது. நிறைய பேர் என்னை வந்து அவங்களுடைய கல்லூரி மாணவர்கள்ட்ட எல்லாம் பேச கூப்பிடுவாங்க. இதே மாதிரி வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளுக்கெல்லாம் எப்படி படிக்கிறதுன்னெல்லாம் சொல்லுங்க நல்லா சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சார் ஏதாவது ஒரு ஒரு ஃப்ரீயாக இருக்கிறப்ப வாங்களேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு மாசமா ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரணும் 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 அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுக்கு காரணம் என்னுடைய ஆத்ம திருப்தி. இங்கே படிக்கக்கூடிய என்னுடைய வருங்கால இளைய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்கள்ட்ட எல்லாம் ஒரே ஒரு கருத்தை சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, தம்பிகளே தங்கைகளே, உங்களை கம்பேர் பண்ணும்போது எங்கள் அப்பா கூலி வேலை பார்த்து தான் என்னை படிக்க வச்சாருப்பா, நானே இன்னைக்கு வந்து ஐஜி ஆயிட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நிச்சயமா என்னை விட நல்ல நிலைமைக்கு வருவீங்கிறத அவங்கள்ட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். என்னை விட உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அருமையான வாய்ப்பு. நாங்க படிக்கும்போது இருந்த வசதிகளை விட இப்ப இருக்கக்கூடிய வசதிகள் அதிகம். நாங்க இருக்கும்போது எங்க பெற்றோர்கள் எங்களுக்காக என்ன செலவழித்தார்களோ அதை விட இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களை வந்து தங்க தாம்பாளத்துல தாங்குறாங்க. டே சாப்பிட்றா, டே சாப்பிட்றா, டே சாப்பிட்றா, டே சாப்பிட்றாங்கிறாங்க. நாங்க இருக்கும்போது அம்மா சோறு கிடைக்குமா, சோறு கிடைக்குமா, சோறு கிடைக்குமான்னு எங்க நாங்க கேட்போம். ஏன்டா வந்து இப்ப சோறு சோறுன்னு அலையிற, கொஞ்சம் பொருடாம்பாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களை எல்லாத்தையும் உங்க அப்பா அம்மா தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்குறாங்க. அப்போ எங்களை மாதிரி வறுமையில இருந்தவங்களே இந்த நிலைமைக்கு வரும்போது உங்களை மாதிரி வசதியா இருக்கக்கூடியவங்க, எங்களை விட ஒரு ஓரளவு வந்து ஒரு சிறந்து சிறந்த பொருளாதார நிலையில இருக்கக்கூடியவங்க என்ன நிச்சயமா நீங்க உயர்ந்த நிலைமைக்கு நீங்க வர முடியும். நான் நம்ம பள்ளிக்கூடத்துல ஆறு ஏழு எட்டு படித்தேன். ஆறாம் கிளாஸ்ல வந்து ஸ்டீஃபன் சார் எங்களுக்கு வாத்தியாரா இருந்தாரு. இந்த நல்ல நேரம் எம்ஜிஆர் மாதிரி குருவி கூடு அவர் மாதிரி முன்னாடி அவருக்கு ஹேர் ஸ்டைல் தொங்கும், டைட் பேண்ட் டைட் ஷர்ட் தான் வந்து போட்டிருப்பாரு. நல்லா இருக்காரு, என்ன ஹேல் அண்ட் ஹெல்த்தியா இருக்காரு சீர்காழியில். போன தடவை சீர்காழிக்கு வரும்போது அவரை நான் வந்து பார்த்தேன். ஏழாம் கிளாஸ் வந்து சொக்கலிங்க சார் சொல்லி கொடுத்தாரு, வள்ளுவக்குடியிலேருந்து வருவார் சொக்கலிங்க சார். எட்டாம் கிளாஸ் தான் அவர் நம்ம ஹெட்மாஸ்டர் சந்திரசேகரன் சார் இப்போ பேசினாங்கல்ல, அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க. சார் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு ஆள். சாரு வந்து சந்திரசேகர் சாரால் இன்டிசிப்ளினை வந்து ஒத்துக்கவே முடியாது. அவர் எல்லாரையுமே ரொம்ப ஒழுக்கத்தோட நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல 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 ஒரு ஆசிரியர். அந்த மாதிரி ஒரு ஆசிரியர்களால் தான் நான் இந்த நிலைமைக்கு, உயர்ந்த நிலைமைக்கு வந்தேன். அதனால தான் சந்திரசேகர் சாரும் நம்ம ஆரோக்கியசாமி சாருடைய பாதங்களை தொட்டு தான் நான் இப்பொழுது உங்களுக்கு முன்னாலேயே பேச ஆரம்பித்தேன். நான் உங்களை வணங்கிட்டு தான் நான் பேச ஆரம்பித்தேன். ஆரோக்கியசாமி சார் வந்து பேச்சு போட்டியில் பேசுறதுக்கும் பாடுறதுக்கும் எங்களுக்கெல்லாம் நிறைய வந்து அவர் வந்து கற்றுக் கொடுப்பாரு. அவரோட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வந்து பல வகையில் எங்களுடைய பர்சனாலிட்டியை, எங்களுடைய ஆளுமையை வளர்த்துருக்கு. அதே மாதிரி இப்பயும் அது வளர்த்துக்கிட்டு இருக்குங்கிறத வந்து ஆண்டறிக்கை வாசிக்கும் போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய மாணவர்கள் நிறைய வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல மதிய சாப்பாடு போடும்போது ஒரு பழக்கம் இருந்தது. இப்ப அந்த பழக்கம் இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியல. மொத்தம் நாலு ரோ இருக்கும். அந்த நாலு ரோல ரெண்டு ரோவுக்கு இடையில பெரிய கேப் இருக்கும். அதுல ஒரு பக்கமா வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடு சர்வ் பண்ணிக்கிட்டே போவாங்க. இன்னொரு ரோ ரோலையும் வந்து பாத்தீங்கன்னா இடையில ஒரு பெரிய கேப் இருக்கும். அந்த கேப்ல எயித்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடு சர்வ் பண்ணிக்கிட்டே போவாங்க. எல்லாரும் வந்து கையை அப்படி கட்டிக்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய யாரு கையும் சாப்பாடுல வைக்க மாட்டாங்க. கடைசி ஆளுக்கு போட்டு சாப்பாடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசி ஆளுக்கு சாப்பாடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சிருச்சா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஒரு திருக்குறள், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு ஒருத்தர் திருக்குறள் சொன்னதுக்கு அப்புறம் அதை பின்தொடர்ந்து எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து சாப்பாட்டுல கை வைப்போம். அப்படி சாப்பிட்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, காவல்துறையில ரொம்ப கடினமான ஒரு பணியில ராவா பகலா கிடந்த இடத்துல கூட எனக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, என் கூட இருக்கக்கூடிய எஸ்பி, என் கூட இருக்கக்கூடிய டிஎஸ்பி, என் கூட இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் யாரா இருந்தாலும் நான் சாப்பிட்ற நேரத்தில் அவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா எல்லாருமா சேர்ந்து ஒண்ணு போல உட்கார்ந்து சாப்பிட்ற அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்த பள்ளிக்கூடம் இந்த அகணி பள்ளிக்கூடம் தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற படிக்கிற அந்த காலத்துல யாரு என்ன ஜாதிங்கிறது எங்களுக்கு சத்தியமா தெரியாது. எங்க கூட படிக்கிற பசங்களே யாரு என்ன ஜாதி அப்படிங்கறதெல்லாம் வந்து தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு கிளாஸ்ல நாற்பது பேர் ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா யாரோ ஒரே ஒரு பையன் தான் கொஞ்சம் எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா எங்களை விட கொஞ்சம் வசதியான பையனா இருப்பான ஒழிய நாற்பத்தி ஒன்பது மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது பசங்களும் கிழிஞ்ச டவுசர் போட்ட பசங்க மாதிரி எல்லாமே ஏழை பசங்களா தான் இருப்பாங்க. யாருமே அதனால பெரிய பணக்காரங்க யாருமே வந்து எங்களோட வந்து படிக்கல. எல்லாருமே மிக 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 சாதாரணமான மாணவர்கள். ஏழ்மை என்றால் என்னவென்று தெரிந்தவர்கள், வறுமை என்றால் என்னவென்று தெரிந்தவர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. என் கூட படிச்சவங்க வந்து ஏதோ நான் வந்து ஐஜிங்கிறதுனால அவங்களுக்கு வெளியில தெரியுத ஒழிய, என்னோடு படித்த பல மாணவர்கள் இன்று வெளிநாடுகள்லையும் சரி உயர்ந்த வேலையிலையும் இருக்கிறாங்க. சாருடைய தங்கை பையன் வந்து அசோகன்லாம் என் கூட தான் படிச்சாரு, இன்ஜினியரா இருக்கிறாரு மாயவரத்துல. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த உயர்ந்த ஒரு ஒரு இதை வந்து சொல்லி கொடுத்தது இந்த வந்து பள்ளிக்கூடம் தான். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயமா நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு வகுப்பறையில ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து ஒண்ணு போல தான் உட்காந்து படித்தோம். பட் எந்த சூழல்லையும் எந்த ஒரு பையனும் தான் கூட படிக்கிற ஒரு பொண்ணை கௌரவ குறைவா அல்லது பிலோ டிக்னிட்டியா அல்லது ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி பேசுறதோ அல்லது சடையை பிடிச்சி லேசா இழுக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு தவறையுமே செய்யா செய்யாத அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்கள் பெண்களுடைய பெண்களுக்கு அந்த கூட படித்த அந்த மாணவிகளுக்கு கொடுத்த அந்த மரியாதை வந்து இன்னும் எனக்கு கண்ணுல இருக்குது. நாங்க யாரையுமே அவங்கள வந்து மரியாதை குறைவா வந்து நடத்துனது இல்லை. அந்த ஒரு உயர்ந்த உத்தம குணத்தை இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என் நான் வந்து என்னுடைய மனைவியோடு வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு சம உரிமை கொடுத்து அவருடைய கருத்துக்களை மதித்து ஒரு நல்ல குடும்பத்தை நடத்துவதற்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் கிரவுண்டா இந்த பள்ளிக்கூடம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நண்பர்களே, என் வாழ்க்கையில நான் பார்த்த ஒரு அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிட்டு அதோட நான் வந்து முடிச்சுக்கலான்னு பாக்குறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்துல திண்டுக்கல்ல எஸ்பியா இருந்தேன். அப்படி எஸ்பியா இருக்கும்போது திருப்பதின்னு ஒருத்தர் ஒரு கான்ஸ்டபிள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு கல்யாணம் ஆச்சு. அவருடைய மனைவி வந்து பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணவங்க. அந்த பத்தாம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணி அவங்களுக்கு பதினாறு வயசு ஆகும்போதே கல்யாணம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட குழந்தை திருமணம் மாதிரி தான். அதோட அவங்க வந்து பதினெட்டு வயசுக்குள்ள ரெண்டு குழந்தைக்கு தாயாயிட்டாங்க. ஒரு நாள் தன்னுடைய கணவர் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்துல அணிவகுப்புல நடந்து போறதை பார்க்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டு குழந்தையை தூக்கிக்கிட்டு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்துக்கு வந்தாங்க. அங்க வந்து அவங்க டூ வீலர்ல ஹஸ்பண்டோட வந்து இறங்கும் போது யாருமே இல்லை கிரவுண்டில். அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்டு டூ வீலரை ஒரு இடத்துல விட்டுட்டு வந்தாரு. வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ உள்ள வந்தார் கிரவுண்டுக்குள்ள. அந்த சப் இன்ஸ்பெக்டர் பார்த்தோன்னா இந்த ஒரு கான்ஸ்டபிள் இந்த பா இந்த பிள்ளையோட ஹஸ்பண்ட் அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சாரு. அப்புறம் வந்து இந்த எஸ்ஐ போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தாரு. வந்த உடனே இந்த எஸ்ஐயும் இந்த கான்ஸ்டபிளும் சேர்ந்து இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சல்யூட் அடிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டிஎஸ்பி வந்தாரு. டிஎஸ்பிக்கு வந்து இந்த கான்ஸ்டபிள் இந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சேர்ந்து சல்யூட் அடிச்சாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பாப்பாவுக்கு மனசுல ரொம்ப ஒரு மாதிரி ஏக்கம். நம்ம ஹஸ்பண்ட் வரும்போது யாருமே சல்யூட் அடிக்கலையே, நம்ம ஹஸ்பண்ட் தானே எல்லாத்துக்கும் சல்யூட் அடிச்சிட்டு இருக்கிறாரு, இது என்ன இந்த போலீஸ் துறை வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தா ஒரு பெரிய லைட்டு போட்டு ஒரு பத்து இருபது போலீஸோட ஒரு மிகப்பெரிய அதிகாரி வந்தார். அந்த எஸ்பி வந்தவுடனே எல்லாருமா வரிசையில் நின்று அவருக்கு சல்யூட் பண்ணாங்க. அந்த டிஆர்ஓ எஸ்பிக்கு ஒரு பெரிய பூங்கொத்தெல்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் வாங்கின உடனே எஸ்பி அங்கே பக்கத்தில் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தார். அவர் உள்ளே போகல. இந்த அம்மா பார்க்குது, ஏன் எஸ்பி வந்தார் அவர் உள்ளே போக மாட்டேங்கிறாரு.
அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் வரார், மாவட்ட ஆட்சித்தலைவர் வரார். கலெக்டர் வந்தோடனே இந்த எஸ்பி கலெக்டருக்கு சல்யூட் அடிக்கிறாரு, டிஎஸ்பி சல்யூட் அடிக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க, சப் இன்ஸ்பெக்டர் சல்யூட் அடிக்கிறாங்க, கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க. அவர் உள்ள போய் ஒரு கொடியை ஏத்துறாரு. அந்த கொடியை ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த அணிவகுப்புல போற தன்னுடைய கணவர் எப்படி மார்ச் பண்ணி போறாருங்கிறத தன்னுடைய குழந்தைகள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக இந்த அம்மா ரெண்டு கை குழந்தையும் கையில வச்சுக்கிட்டு அந்த அணிவகுப்புல நம்ம அப்பா போறாரு பாரு பாருங்கன்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு காட்டி பார்க்க சொல்றாங்க. அப்ப அவர் அணிவகுப்புல போகும்போது கலெக்டரை கிராஸ் பண்ணும்போது அவர் வந்து ஒரு சல்யூட் அடிக்கிறாரு. எல்லாருமா சேர்ந்து சல்யூட் அடிக்கிறாங்க. இது அவங்களுக்கு மனசுல வந்து அகலாம இருக்கு. ஆக வந்து கலெக்டருங்கிறது ஒரு பெரிய போஸ்ட் போல் இருக்கு அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு பேப்பர்ல பாக்குறாங்க, மத்திய தேர்வாணையம் வந்து இந்த மாதிரி கலெக்டர் போஸ்ட், ஐபிஎஸ் போஸ்ட் இதுக்கெல்லாம் வந்து ஆள் எடுக்கிறதுக்கு படிச்சவங்கள்ட்ட இந்த அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு விண்ணப்பம் எல்லாரும் போடுங்கன்னு சொல்லி ஒரு கால் ஃபார் பண்றாங்க. அதுல பார்த்த உடனே இவங்க பாக்குறாங்க, ஏதாவது ஒரு டிகிரின்னு இருக்கு, ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், பட்டம் படிச்சிருந்தா நமக்கு கிடைக்கும் போல் இருக்கே, ஆனா நம்ம பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தானே படிச்சிருக்கோம், நம்ம எப்படி அது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போது ஹஸ்பண்ட்கிட்ட சொல்றாங்க. அது ஹஸ்பண்ட் எங்கள்கிட்ட வேலை பார்த்தாரு. அவர் சொன்னோடனே வந்து, மாமா எனக்கு வந்து ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசை, அதனால எனக்கு ஒரு டிகிரி படிக்கணும்னு ஆசை, எப்படியாவது என்னை ஒரு டிகிரி படிக்க வைங்க அப்படின்னு உடனே அவர் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத சொல்றாரு. ப்ளஸ் டூல இந்த அம்மா பாஸ் பண்ணிடுது. அதுக்கப்புறம் டிகிரி கரஸ்பாண்ட் கோர்ஸ்ல டிகிரி பண்ண சொல்றாரு. கரஸ்பாண்ட் கோர்ஸ்ல அந்த அம்மா பிகாம் பண்ணுது, அதுல பாஸ் பண்ணிடுது. பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த அம்மா பரீட்சை எழுதுறதுக்கு வந்து அப்ளை பண்ணுது. இதுக்குள்ள அந்த அம்மாவுக்கு வந்து வயசு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆயிடுது. அப்ளை பண்ண உடனே அது பரீட்சை தேர்வு எழுதி தேர்வுல வந்து ஐஏஎஸ் தேர்வு வந்து அதுக்கு கிடைக்கல, ஆனா ஐபிஎஸ் கிடைச்சிருது. ஐபிஎஸ் அதிகாரியாக அது தேர்வான உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் ஒரு கான்ஸ்டபிளா இருக்கிறாரு, நம்ம ஒரு ஐபிஎஸ்னா எல்லாரும் ரொம்ப மதிப்பாங்க, அதனால நமக்கு வந்து இந்த இந்த வாழ்க்கையே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நினைக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தாம் கிளாஸ் படிச்ச புள்ள ரெண்டு கை குழந்தையோட பன்னிரெண்டாம் கிளாஸ் கரஸ்பாண்ட் கோர்ஸ்ல படிச்சு, அப்புறம் டிகிரியும் கரஸ்பாண்ட் கோர்ஸ்ல வந்து படிச்சு, நம்ம வீட்டுக்காரர் பாவம் இப்படி ஒரு சாதாரண நிலையில வேலை பார்க்குறாரு, நம்ம வந்து எப்படியாவது ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ராவா பகலா கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஐபிஎஸ் அதிகாரியாகி இப்பொழுது மும்பையில் ஐஜியாக இருக்கிறார்கள். மும்பையில் அவங்க தான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அடிஷனல் கமிஷனர், அந்த அளவுக்கு உயர்ந்த போஸ்ட்ல இருக்கிறாங்க. எதுக்காக இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் நிலை பெற்று ஒளிரச் செய்தல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்.
பாரதியார் எப்படி சொல்றார் பாருங்க, ஒரு இடத்துல சத்திரம் அன்ன சத்திரம் வச்சாலே ஒரு நூறு பேர் சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஆயிரம் இடத்துல அன்ன சத்திரம் ஓபன் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் சாப்பிடுவாங்க. ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல். ஒரு இடத்துல கோயில் கட்டினா ஒரு குத்து மதிப்பா நூறு பேர் வந்து சாமி கும்பிடுறான்னா பதினாறாயிரம் இடத்துல கோயில் கட்டினீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் டெய்லி சாமி கும்பிடுவா. ஒரு லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறதும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மனநிறைவு ஏற்படும் ஏற்படும்படியா செய்யறதும், அதுக்கப்புறம் என்னென்ன தர்மம் உலகத்துல இருக்கோ, கிணறு வெட்டணுமா கிணறு வெட்டுங்க, ஏழைகளுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுக்கணுமா துணிமணி எடுத்து கொடுங்க, இந்த ஊருக்கு ரோடு கா ரோடு வசதி இல்லையா ரோடு போடுங்க, இது மாதிரி எத்தனை தர்மங்கள் நீங்க செஞ்சாலும் இது எல்லாத்தினுடைய மொத்த கூட்டுத்தொகை எதற்கு ஈடாகாது அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு ஏழைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு ஈடே ஆகாது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நானே சந்திரசேகர் சாருக்கு நல்லா தெரியும். ஆலஞ்சேரிக்கு பக்கத்து ஊர் தான் அரூர். அப்படி நடந்தே போயிடலாம், ரொம்ப பொடி நடையா நடந்து போயிடலாம். அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். நாங்கெல்லாம் கூலி வேலை செஞ்சு படிச்ச குடும்பம்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த வசதியுமே இருக்காது. அப்படிப்பட்ட நாங்க இன்னைக்கு நல்ல சமுதாயத்துல ஒரு உயர்ந்த நிலைமையில இருக்கிறோம்னு சொன்னா அதுக்கு காரணம் படிப்பு, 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 படிப்பு. எப்படியாவது நாம் இந்த கல்வியை கற்றே ஆக வேண்டும். இந்த கல்வியை கற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த உலகத்துல நாம நல்ல நிலைமைக்கு வந்தா, உயர்ந்த நிலைமைக்கு வந்தா நம்மளை பார்த்து பொறாமப்படாத ஜீவன் யாருன்னா முதல்ல அம்மா. எந்த பெத்த தாயும் ஐயோ என் பையன் ஐஜி ஆயிட்டானேன்னு அடி வயிற்றுல அடிச்சு அடிச்சு வந்து அழமாட்டான். அதுக்கடுத்து அப்பா, அதுக்கடுத்தது அப்பா. நீங்க முதல்ல அம்மா தான், முதல்ல அம்மா தான், முதல்ல அம்மா தான். கத்தரிக்காய் வாங்குறதுக்கு கடைக்கு போனா கூட என் பையன் சென்னையில ஐஜியா இருக்கான், என் பையன் இப்ப ஜெயலலிதா மேடம் கூட ஓடிக்கிட்டு இருக்கா, என் பையன் இப்ப வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருக்கிறான், என் பையனை இப்ப வேலூர்ல போட்டுட்டாங்க போல் இருக்கு, டியூட்டி மாத்தி போட்டுட்டாங்க போல் இருக்கு, ஆளு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கான். இப்படி ஏதாவது வந்து சொல்லி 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 அதை ரொம்ப வந்து சந்தோஷப்படுறது அம்மா. அதுக்கடுத்து அப்பா. மூணாவது ஆசிரியர்கள். எந்த ஒரு ஆசிரியருக்குமே இப்ப உங்க தலைமை ஆசிரியர் இங்க இருக்கிறாருல, அவருக்கு நாளைக்கு வந்து உங்க கூட்டத்திலிருந்து இந்த கூட்டத்திலிருந்து ஒரு பையன் கலெக்டர் ஆயிட்டாருன்னா அவர் போய் சுவத்தை சுவத்துல ஒரு ரூம் ரூமுக்குள்ள போயிட்டு ரூமை போட்டுட்டு ஐயோ என்கிட்ட படிச்ச ஒருத்தர் கலெக்டர் ஆயிட்டான்னு வந்து தலையில அடிச்சு அடிச்சு அழுதுட்டு இருப்பாரா? ரொம்ப சந்தோஷப்படுவார். பாக்குறவன்ட்ட எல்லாம் சொல்லுவார், என்கிட்ட படிச்ச ஒரு பையன் கலெக்டர் ஆயிட்டான், என்கிட்ட படிச்ச பையன் கலெக்டர் ஆயிட்டான், என்கிட்ட படிச்ச பையன் கலெக்டர் ஆயிட்டான் அப்படின்னு. அதனால நம்மை பார்த்து பொறாமைப்படாத ஜீவன்கள் அம்மா, அவங்க காலில் விழுந்து வணங்கணும். நம்மை பார்த்து பொறாமைப்படாத ஜீவன் அப்பா, அவங்க காலிலே விழுந்து வணங்கணும். நம்மை பார்த்து பொறாமையே படாத பட தெரியாத ஜீவன் வாத்தியார், அவங்க காலிலே விழுந்து வணங்கணும். இந்த மூன்று பேருடைய ஆசீர்வாதம் இந்த மூன்று பேருடைய வழிநடத்தல் அவங்கள வச்சுதான் நம்ம வாழ்க்கையில மேல வர முடியும். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று சொல்கிறார் திருவள்ளுவர். கல்விங்கிறது எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட கல்வி? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருமருக்கு எழு எழுமைக்கண் ஏமா புடைத்துங்கிறாரு. ஒரே ஒரு ஜென்மத்துல படிச்சா போதும், ஏழு ஜென்மம் நீ நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறார். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுவோம். இப்போ சார் இருக்காங்க அப்படின்னா சாருடைய பசங்க டாக்டரா இருக்காங்க. அவர் வாத்தியார் ஆயிட்டாருன்னா அப்புறம் அவங்க பையங்களை வந்து அவர் சும்மா கூலி வேலைக்கு அனுப்ப மாட்டார்ல. இப்ப இந்த டாக்டர் பையன் வந்து அதுக்கடுத்து அவங்க பையனை கொண்டு போய் அமெரிக்கால படிக்க வைக்க தான் யோசிப்பான ஒழிய அவன் அகனில போய் நீ கடனி வேலை பாருன்னு சொல்ல மாட்டான். அப்போ படிப்பு ஏழ்மையிலிருந்து விடுபட்டு படிப்பை வந்து படிப்புங்கிற இந்த ஆயுதத்தை கையில எடுத்துக்கிட்டு ஒருத்த முன்னேறினா அப்படின்னு சொன்னா அதுக்கடுத்து அவனுடைய அவனுடைய அடுத்த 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 தலைமுறை பாத்தீங்கன்னா அவன் பையன், அவன் பேரன், அவன் கொள்ளு பேரன் எல்லாருமே வாழ்க்கையில வந்து உயர்ந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. அதனாலதான் வந்து அதிவீர ராம பாண்டியர் சொன்னார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. யார்கிட்டயாவது பிச்சை எடுத்தாவது நீ படிச்சிருப்பா அப்படின்னு வந்து வந்து அதிவீர ராம பாண்டியன் வந்து சொன்னார். அதனால இந்த பள்ளி இந்த படிப்புங்கிறது மிகப்பெரிய விஷயம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க வயசு பசங்க எத்தனையோ பேர் படிக்கிறதுக்கு வசதி இல்லாம கூலி வேலை பார்க்க போற பையங்களை எனக்கு தெரியும். சென்னையில ரோட்ல கிடக்கக்கூடிய பேப்பரை பொறுக்கி கடையில போட்டு அதுல இருந்து வரக்கூடிய காசை கொண்டு போய் கொடுத்தா தான் நமக்கு சாப்பாடு அப்படின்னு இருக்கக்கூடிய பையங்களை எனக்கு தெரியும். ரயில்வே ஸ்டேஷன்ல ஓரமா கிடக்கக்கூடிய ரயில்வே லைனை ஒட்டி இருக்கக்கூடிய பீங்கான் பாட்டில்கள்லாம் பொறுக்கி ஒரு பாட்டில் கடையில கொண்டு போய் போட்டு அதுல வந்து காசை வாங்கி வீட்டுல கொடுத்தா தான் சாப்பாடுங்கிற பையங்களை எல்லாம் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட பையங்களுக்கு மத்தியில உங்களுக்கெல்லாம் வந்து உங்க பேரங்கள், உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய பெற்றோர்கள் தம்பி நீ படிப்பா, தம்பி நீ படிப்பா, தம்பி நீ படிப்பான்னு உங்களை வந்து பள்ளிக்கூடம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சின்னஞ்சிறு வயதில் என் செருக்கை அடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகன்னு நீங்க பின்னால சொல்லக்கூடாதுங்கிறக்காக அவங்க உங்களை படிக்க போங்க, படிக்க போங்க, படிக்க போங்க. எந்த சூழ்நிலையிலையும் எப்பாடுபட்டாவிலும் இந்த படிப்பை கைவிட்டு விடாதீர்கள். இந்த படிப்பு ஒண்ணுதான் நம்மளை காப்பாத்தும். இந்த படிப்பு ஒண்ணுதான் நம்மளை உயரத்துல கொண்டு போகும். ஆசிரியர்கள் நம்ம மீது காட்டுகின்ற அன்பு, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடங்கிறது எப்படி சொல்றது? இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழையும் போது எனக்கு ஒரு மிகப்பெரிய நெகிழ்வு, ஒரு நிகழ்ச்சி, சந்தோஷம் உண்டாயிருந்தது. காலையிலே நான் வந்து ஆரோக்கியசாமி சாரை வீட்டுல போய் பார்த்தேன், சந்திரசேகர் சாரை வீட்டுல போய் பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு ஆத்ம திருப்திம்பாங்கல்ல, ஆத்ம திருப்தி எனக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல நாம செஞ்ச சின்ன சின்ன தப்பெல்லாம் வந்து அவங்க வந்து கண்டிக்காம நம்மளை வந்து ஏனோ தானோன்னு விட்டுருந்தாங்கன்னா நாம வந்து ஒரு பொறுக்கியா, ஒரு போக்கிரியா, ஒரு அயோக்கியனா, வந்து ஒரு திருடனா, ஒரு காவாலி பயலா தான் வந்திருப்போம். ஆனா அப்படி இல்லாம டேய் ஒழுங்கா ஒழுங்கா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், டேய் அங்க என்ன பண்ற நீ, ஏன் இப்படி செய்யற, சத்தம் போடாத, ஓடாத, பெஞ்சை உடைக்காத அப்படின்லாம் அவங்க சொன்னது மூலம் நம்மளை வந்து டிசிப்ளின் ஆக்கி டிசிப்ளின் ஆக்கி டிசிப்ளின் ஆக்கி நம்மளை ஒரு நல்ல மாணவனாக, சிறந்த மாணவனாக, அறிவுள்ள மாணவனாக, பண்பட்ட மாணவனாக இந்த உலகத்திலே பரிணமிக்க செய்வதற்கு அவர்கள் நம்மளை செதுக்கி இருக்கிறார்கள் என்பதால் நாம் இன்றைக்கு நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். மீண்டும் நான் சொல்கிறேன், சாதாரண நிலையே வந்து ஐஜி வரைக்கும் வந்துட்டேன்னா நீங்க எல்லாரும் வந்து நிச்சயமா பெரிய பதவிக்கு போவீங்கடா ராஜா, கண்டிப்பா நம்புங்க. நீங்க உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய பதவி இருக்கு, நல்ல எதிர்காலம் இருக்குது, நீங்க எல்லாம் பெரிய அறிவாளி ஆகுவீங்க, ரொம்ப விஞ்ஞானி ஆவீங்க. உங்களுடைய அபாரமான திறமைகள் அந்த ஆண்டறிக்கையில சொன்னாங்க பாருங்க, எப்படியெல்லாம் நீங்க சாதிச்சீங்கன்னா உங்களுடைய அபாரமான திறமைகள் உங்களை மேலே அழைத்து செல்லும். எனவே அதற்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய இந்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், உடற்பயிற்சி ஆசிரியர் மற்றும் இருக்கக்கூடிய பெற்றோர் கழகம், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் ஆகிய அனைவரும் வந்து நாம் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பள்ளி நீடோழி வாழ வேண்டும். உலக அளவிலேயே அகணி அரசினர் உயர்நிலை பள்ளி என்றால் அது எல்லோருக்கும் தெரிகின்ற அளவு இந்த பள்ளியினுடைய புகழ் வான் உயரம் ஓங்கி வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாணவர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றிகளையும் நன்றி என்ற வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தல் பொன்னாடை அணிவித்தல் நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள். கரை கரவோசை எழுப்பி ஐயாவிற்கு பாராட்டும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அடுத்ததாக.